வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் அடுத்து 2.5 ஆண்டு காலத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கும்பராசிக்கு இப்போ நடக்க இருக்கக்கூடிய ஜென்ம சனி முடிஞ்சு இறுதி 2.5 ஆண்டு வருடமாக பாத சனி நடக்க போகுதுங்க. அதாவது ஏழரை சனியோட ஒரு இறுதி கட்டம்னு சொல்லலாம். இந்த பாத சனி காலம்னாலே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்குமே நிறைய பாதிப்புகளை சந்திச்சு வந்த நீங்கள் இந்த பாத சனி காலத்தில் ஒரு சில விஷயங்களுக்கு உங்களுக்கு சூழ்நிலை கடினமாக இருந்தாலுமே இந்த காலத்தில் நிறைய நல்ல பலனும் நீங்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்குரிய ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரது மூலமாகவும் ஒரு முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானுடைய கெடு பலன்கள் குறையக்கூடிய நேரமாகவும் இந்த நேர காலகட்டங்கள் அமையும்னு சொல்லலாம். கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் சந்திரன் நின்ற ராசிக்கு 2ல சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் பாதசனின்னு சொல்லுவாங்க. குடும்ப சூழ்நிலையில தன வருமானத்துல ஒரு சில சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சனிக்கிழமைகளில் எள்ளை முடிச்சுட்டு தீபம் ஏற்றி சனி பகவான் வழிபாடு செய்யுங்க. எள்ளெண்ணம் நைவேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்யறது, ஏழை எளியவங்களுக்கு அன்னதான மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யறது, சின்ன சின்ன தான தர்ம காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச தானத்தை செய்யணும். நீங்களுமே கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தால் மாதத்தில் ஒருத்தருக்காவது அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரமாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்தில் எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. ஒரு சின்ன சின்ன தடங்களை ஏற்படுத்தி தான் தரும். பாத சனினாலே கால் அடிக்கடி அடிபடுறது, பேச்சால வில்லங்கம் உண்டாகிறது, ஜென்மசனி காலத்தில் இருந்துட்டு வந்த பல விஷயங்கள் இந்த காலத்தில் உங்களுக்கு புலப்படும். அதாவது ஒரு மனக்குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க, செய்யலாமா வேண்டாமான்னு இருந்திருப்பீங்க. இந்த நேரத்தில் ஒரு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு கல்வி படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் இந்த கல்வி வேலை வாய்ப்பு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமானவங்களுக்கு கொஞ்சம் பேச்சுனாலே சண்டை சச்சரவு இருக்கும். பண வரவுங்கிறது சிறப்பாக இருக்காது, கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஆனால் இறுதியில் நன்மை தரக்கூடிய வாய்ப்பு அமையும். பெரும்பாலும் இந்த கால்கள் அடிபடுறது, நாய்க்கடி மாதிரியான வாய்ப்பு, கொஞ்சம் எதுக்கெடுத்தாலுமே வீண் அலைச்சல், கால் வலி, இந்த மாதிரியான விஷயம் தான் உங்களுக்கு பாடாப்படுத்துன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே வாதம் மாதிரியான பிரச்சனை, கால் அடிபடுறது, சுளுக்கு, இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். ஆனால் உடல் ஆரோக்கிய விஷயத்துல பெரிய அளவுல இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். மேலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி ஒரு புத்துணர்ச்சி, தைரியம் கிடைக்கும். மனசுல எந்த ஒரு விஷயத்துக்கும் தெளிவு கிடைக்கும். பணம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டு விலகும். பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. சொத்து தொடர்பான வில்லங்கம் வழக்கு எல்லாமே இறுதியில முடிவுக்கு வரும். உங்களை விட்டு பிரிஞ்சு போன ஒரு உங்களை பார்த்தாவே உதாசனப்படுத்துறவங்க, கண்டு காணாம போனவங்க எல்லாம் உங்களை இனி வந்து சேருவாங்க.
உங்களுக்கு எதிரிங்கிறது இன்னைக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களால் அனுபவப்பட்டீங்க, எதுவுமே வேண்டான்னு தான் இந்த காலத்தில் ஒதுங்கி இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். ஆனாலுமே இந்த காலத்தில் உங்களை உதாசனப்படுத்தவங்க இறுதியில் உங்களை தேடி வருவாங்க. உங்களை பற்றின நல்ல அபிப்பிராயம் ஏற்பட போகுது. அதே சமயங்களில் இந்த நேரம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியமும் எதுன்னு பார்த்தீங்கன்னா பேச்சில் தான். இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் போகிறதால தனவாக்கு குடும்ப விவகாரங்களை கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பணம் தொடர்பான விவகாரங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. வாக்கு கொடுக்கறதுலையும் கவனமாக இருங்க. வாக்கு கொடுத்துட்டா அதை காப்பாற்றுறதுக்குள்ளே படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லது. ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் மூன்றாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்கறதால குழந்தைகள் வழியில நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். குழந்தைகள் வழியில ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி இந்த நேரம் வாகன பயணங்களில் கவனமாக இருக்க பாருங்க. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கொஞ்சம் தாமதம் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதமாகி தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே இந்த காலங்கிறது நிறைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய பாதிப்பை சந்திச்சிட்டீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம், நீங்கள் கற்ற பாடத்தில் இருந்தே பல நல்ல பலன் பெறப்போகுது. பெரும்பாலுமே பேச்சை கட்டுப்படுத்தினாலே இந்த காலம் பிரச்சனை வராதுங்க. கடந்த 2.5 வருடமாக ஜென்ம சனியால் கும்பராசிக்காரங்க பல்வேறு பிரச்சனையும் சந்திச்சிருப்பீங்க. மூத்த பெண் குழந்தைகளாக இருந்தால் நிறைய செலவு இருந்திருக்கும். சளி தொந்தரவு, காய்ச்சல், அலைச்சல் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். எதுலையுமே ஒரு நிலையல்லாத தன்மை, சோம்பல் ஒரு பக்கம் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு பொன்னான காலகட்டம். ராசிக்கு ராகுவும் இந்த நேரம் வந்துறதால கும்ப ராசிக்காரங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுவால் உங்களுக்கு சனி பெயர்ச்சியாக இருந்தாலுமே ஒரு அசுர வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்றதால குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சலசலப்பு இருந்தாலுமே பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் பிச்சு பிச்சு தான் வரும், ஒரேடியே வராது. அதே மாதிரி இந்த நேரம் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பாத்திர கடை, நகை கடை, தள்ளுவண்டி கடை மாதிரியான வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அருமையான காலகட்டம். முகத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகலாம். தோல் மாதிரியான பாதிப்பு பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ரெண்டாம் இடத்துல சனி வரதால மற்றவங்க பேச்சு கேட்டு செயல்படுறது நல்லதில்லை. தாயோட பேச்சை கேட்டு செயல்பட பாருங்க, எல்லாமே வெற்றி கொண்டு வந்து தரும். பெரும்பாலுமே கும்பராசி அன்றவர்களுக்கு தாய் தான் உங்களுக்கு சிறந்த ஆசான்னு சொல்லலாம். நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் தாய் மூலமாக தான் கற்றுக்குவீங்க. அந்த வகையில் தாயோட ஆலோசனை கேட்டு செயல்படுங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். வீடு வாங்குறது, நகை வாங்குறது, பணம் வெள்ளி சேர்க்கறது இது எல்லாமே இந்த காலத்தில் உண்டாகும். பெரும்பாலுமே இந்த நேரம் தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 1 கிராம் அளவுக்காவது நீங்கள் தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும் இந்த காலகட்டங்களில். திருமண யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கி உண்டாகும். இது ஒரு நல்ல காலகட்டம்னு சொல்லலாம். இந்த பல், ஈறு, மூக்கு தொடர்பான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கும்பத்துக்கு இது வரக்கூடிய காலம் அருமையான காலகட்டம். சேமிப்பு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பணம் இந்த நேரத்தில் எதுக்கு ஏதாவது ஒரு வகையில் கரைஞ்சு தான் போகும். சேமிக்கிறது தொடர்ந்து நீங்கள் செய்யணும்னா கொஞ்சம் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக முயற்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே இறுதியில் நல்ல மாற்றம் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. பௌர்ணமி தினங்களை பொறுத்த வரைக்குமே அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செய்யறது நல்லது. முடிஞ்சா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர பாருங்க. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் மேற்கொள்றது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை இது வரைக்குமே நீங்கள் சந்தித்த பாதிப்புகளிலிருந்து பல வகையில் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
பேச்சில் மட்டும்தான் இந்த நேரம் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய அளவில் இந்த நேரம் எந்த பாதிப்பும் தராதுன்னு சொல்லலாம். சகோதர சகோதரி வகையில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே மறையக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஒற்றுமையினை வளர ஆரம்பிக்கும். அவங்களோட சேர்ந்து நிறைய பயணங்கள் செய்வீங்க. உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். பகைவர்கள் எல்லாமே வெற்றி கொள்வீங்க. உடல் நலம் சீராகும். வருமானமும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். உங்கள் பெருந்தன்மையான குணத்தால் இனி நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. அதே சமயம் மனசுல இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்துங்க. ஆடம்பரம், கேளிக்கை மாதிரியான விஷயத்துக்காக செலவு செய்யறதை குறைச்சிக்க பாருங்க. யோசிக்காம பேசிட்டு வம்பளை மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் யாரா இருந்தாலும் யாகாவாராயினும் நாகாக்கன் வள்ளுவரோட சொல்ல கேட்டு நடக்கிறது நல்லது. மறைமுக எதிரிகளோட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பதவி யோகங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பொதுநல காரியங்களில் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலுமே கும்பராசி என்பவர்களுக்கு சமுதாயத்து மூலம் எப்போதுமே ஒரு தனிப்பட்ட பார்வை இல்லாமல் இல்லை. பொதுநல காரியங்கள் இந்த நேரத்தில் ஈடுபடுத்துவீங்க. திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்தால் எதுவாக இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லது. உங்கள் காரியங்களை கண்ணும் கருத்துமாக இருந்துக்கணும். மற்றபடி நேர்மையான எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கை தரம் இனி உயர்த்தக்கூடிய நேரம். சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே எந்த கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நீதி நேர்மை தவறாமல் இருக்கக்கூடியவங்க தான். இயல்புலேயே உங்களுக்கு இந்த ஒரு குணம் உங்களுக்கு இயல்புலேயே வந்துடும். ஆனால் இந்த காலங்களில் கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, தவறான வழியில போயிடாதீங்க. மனசுல அப்போதைக்கு வேணால் சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் பின்னாடி காரணமே இல்லாத வருத்தம், குழப்பம் இதெல்லாமே ஏற்படும். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து வரும். வழக்கு விவகாரங்களில் சாதகமாக இருக்கும். உங்கள் எண்ணமும் உங்கள் செயலும் இந்த நேரம் சிறப்பாக இருந்துட்டா வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை அடையக்கூட யோகம், இறுதியில் கோடீஸ்வர யோகம் இது எல்லாமே உங்களை தேடி வரும். சகோதர சகோதரிக்காக கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு பொருள் இழப்புங்கிறது அதிகமாக இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட கவனமாக இருக்க பாருங்க. பொருளாதார வளம், சேமிப்பு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உதவி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசை ஒன்று பின்னாடி ஒன்று தான் உங்களுக்கு நடைபெறும். வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு பணிச்சூழல் சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பின இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நட்பு வகையிலுமே அந்தஸ்து உயர்ந்து வரும். சில முக்கிய பிரமுகர்களோட பல நல்ல மாற்றங்களுக்கு காத்திருக்குது. நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போறீங்கன்னு சொல்லலாம். வியாபாரிகள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய பாருங்க. மற்றவங்க கிட்ட பண விஷயங்களை எச்சரிக்கையாக நடந்துக்க பாருங்க. மற்றபடி வியாபாரம் சிறப்பாக அமையும். நீங்களாவே நிறைய விஷயங்கள் சுயமாக மேற்கொண்டு பல வெற்றிகளை பெற போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. முழு பலனையும் அனுபவிக்க முடியாத தவிச்சவங்களுக்கு, பல குறுக்கீடுகள் சந்திச்சவங்களுக்கு இனி ஒன்னன் பின்னா நல்லபடியாக நடக்கும். மனம் தளராமல் நீங்கள் செயல்படுறதா முக்கியம். கடினமான வேலையும் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. நிறைய பொறுப்பு இந்த நேரம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்களால் நன்மை உண்டாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமையும். தொண்டர்களோட உணர்வுகளை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா அடுத்தடுத்து அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான். புதிய நட்பால நல்ல வாய்ப்பு பெறுவீங்க. சக கலைஞர்கள், ரசிகர்கள் உங்களுடைய நிறைவான ஆதரவு தருவாங்க. உங்க முழு திறமையை வெளிப்படுத்துங்க. நிச்சயம் நல்ல மாற்றம், வருமான சிறப்பாக அமையும்.
பெண்களுக்கு மன நிம்மதி இருக்குது. தர்ம காரியங்கள், தெய்வ வழிபாடுகள் ஈடுபடுவீங்க. புதுசாக சொத்து வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். கணவனோட ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. குடும்ப பொறுப்புகள் நீங்கள் திருப்திகரமாக செஞ்சு முடிக்கிறதால மகிழ்ச்சியான சூழ்நிலை நீ அடைய போறீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். உடல் வலிமையும் இந்த நேரம் தேவை. அதனால ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுக்கிறது மூலமாகவும் நீங்கள் கொண்டு வரலாம். விளையாட்டு துறைகளிலும் வெற்றி பெறுவீங்க. தன்னம்பிக்கை படிப்படியாக உயர்ந்து வரதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே.